இந்த இனிய காலை பொழுதில் சிறப்பான நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது காலை வணக்கம்.
நாங்கள்
vanam இந்தியா ஃபவுண்டேஷன் இயற்கை ஆர்வலர்கள் எல்லாம் இணைஞ்சு ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை கையில் எடுத்து இயற்கை பற்றின விழிப்புணர்வு மக்களிடம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக செயல்பட்டுட்டு இருக்காங்க.
அவரை கேளுங்க, ஏழு மணிக்கு சரியாக காரணம் டைம் பங்க்சுவாலிட்டி ஆமாங்க.
மிகச் சிறப்பான முறையில் அதை செயல்படுத்தி நல்ல முறையில் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னுடைய அனைத்து மெம்பர்ஸ்க்கும் வாலண்டியர்ஸ், தலைவர், செயலாளர் அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. நம்ம வீட்டில் ஒரு சின்ன செடியோ மரமோ வ நட்டு வச்சோம்னா கூட நம்மளால் அதை சரியாக பராமரிக்க முடியறதில்ல. இங்கே இவ்வளோ பெரிய ஒரு ஆலயத்தை கொண்டு வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய வேலை. அதை சிறப்போடு செஞ்சுட்டு இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வனாலயம் பொதுவாக ஆலயம்னா நம்ம டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது கோயில். கோயிலுக்கு நம்ம எதுக்கு போறோங்க? மன நிம்மதிக்காகவும் மன அமைதிக்காகவும் தான். இந்த இடத்துக்கு வந்த உடனே அந்த மன நிம்மதியும் அமைதியும் எல்லாத்தோட முகத்திலையும் நான் பார்த்தேன். இப்போ நம்ம கோயிலுக்கு போனால் எல்லாருமே அப்படிதானே இருப்போம், ஒரு பிரகாசமாக இருப்போம், அமைதிக்காக போவோம். உண்மையாலுமே இந்த வனாலயம் அப்படிங்கிற அந்த பேரு இதுக்கு எக்ஸாக்டாக சூட் ஆயிருக்கு. அப்படி ஒரு அமைதி, அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. இது எப்படி செயல்படுத்த முடியும் அப்படின்னா எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு ஒரே எண்ணத்துல இருக்கு இருந்தால் மட்டும்தான் இதை சிறப்பாக கொண்டு வர முடியும் இல்லைங்களா? ஐயா சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு நிகழ்வை நாங்கள் பார்த்ததே கிடையாது. திருமண பந்தத்துல முதல் அடி எடுத்து வைக்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்தால் ஒரு கல்யாண மண்டபத்தில் ப எல்லா மெம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த நிகழ்வு மி ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. எல்லாருடைய மனசுலையுமே மனதார வேற எந்த எண்ணங்களுமே இல்லாம முழுக்க முழுக்க அந்த மணமக்களை வாழ்த்துற மட்டும்தான் அந்த மனசுல இருந்தது. ஆனா இதுவே நம்ம வேற ஏதாவது இடத்துல ஒரு மண்டபத்திலேயோ இல்லை வேற ஏதாவது ஹால்லையோ வச்சிருந்தா இந்த முழுமையான வாழ்த்து அவங்களுக்கு கிடைச்சிருக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது இல்லைங்களா? ஸோ மிக சிறப்பாக செயல்பட்டுட்டு வர்றீங்க. இந்த வனாலயம் இதே போல மிக பெரிய அளவுக்கு ஒரு வனமா வந்து அனைத்து மக்களுக்கும் நன்மை செய்யணும் அப்படின்னு நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இது சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன ஒரு கதை சொல்லி, இப்போ நம்ம இயற்கை மரம் நடணும் இயற்கை அப்படின்னு எல்லாமே சொல்றோமே தவிர இதை எப்படி நம்ம அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா மட்டும் அது பத்தாது. சும்மா புக்கில் பிக்சர்ஸை காமிச்சு சொன்னாலோ இல்லை படம் காமிச்சு சொல்றதை விட இந்த மாதிரியான இடத்துக்கு கூட்டிட்டு வந்து உணர்வு பூர்வமா அவங்கள வந்து உணர வைக்கணும்.
அப்பதான் இங்க என்ன நடக்குது, இதனால என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது அவங்க நேர நேரா பார்க்கும்போது கண்டிப்பா அதை வந்து அது உணர்த்துவாங்க. இப்ப இயற்கைனா என்ன, மரம்னா என்ன அப்படிங்கிறது நம்ம இயற்கை கூட தான் இணைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அப்படின்னா என்ன அப்படின்னு இன்னைக்கு நிறைய குழந்தைங்களுக்கு தெரியறது இல்லை. ஏன்னா நம்மளை சுத்தி இயற்கையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இப்படிதான் ஒரு கிராமத்துல ஒரு சின்ன குட்டை, அதுல நிறைய மீன்கள் எல்லாம் இருக்கு. அந்த மீன்கள் எல்லாம் அதுல விளையாடிட்டு இருக்கும்போது அதுல ஒரே ஒரு சின்ன மீன் மட்டும் அது கரையோரமா யாராவது வந்தாங்க, ம-, மனி-, மனிதர்கள் யாராவது வந்து பேசும்போது அதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு அது கேட்கறதுக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட். அந்த ஆர்வத்துல யாராவது மனிதர்கள் அதுக்கு ப-, பக்கத்துல வந்துட்டாலே டக்குன்னு அது ஓடி போய் அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு கேட்கும். அப்ப அந்த மனிதர்கள் அங்க வர ஒரு ஒருத்தரும் என்ன சொல்றாங்க, ச்சே இந்த தண்ணியில இருக்கிற மீன்கள்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, எவ்வளவு ஜாலியா இருக்கு அப்படின்னு சின்ன சின்ன குழந்தைங்க பேசுறாங்க. இந்த தண்ணி இல்லைன்னா நம்மளுக்கு வாழ்க்கையே இல்லை, இந்த தண்ணி தான் நம்மளுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் பேசுறாங்க. இந்த மீனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா தண்ணி தண்ணிங்கிறாங்களே, தண்ணி தான் மீனுக்கு எல்லாங்கிறாங்க, எங்க தண்ணி, தண்ணினா என்ன அப்படின்னு அதுக்கு ஒரே டவுட்டு. அதுக்கு புரியல, எங்க இருக்கு தண்ணி, நம்மளை சுத்தி இருக்குங்கிறாங்க, எங்க இருக்கு அப்படின்னு அதுக்கு ஒரே டவுட். ஒரு நாள் அவங்க அம்மாட்ட போய் அந்த மீன் கேக்குது, அம்மா இந்த மனிதர்கள் எல்லாம் தண்ணி தான் வாழ்க்கை, தண்ணி தான் நல்லா இருக்கு, தண்ணி இல்லைன்னா உலகமே இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க, அந்த நீர்னா என்னம்மா, தண்ணினா என்ன அப்படின்னு சொல்லி போய் கேக்குது அவங்க அம்மா கிட்ட. இப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, நம்மளை சுத்தி இருக்கிறதா கண்ணா தண்ணி, நீ நம்ம அதுலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்மளோட வாழ்க்கையே தண்ணீர்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்றாங்க. எங்கம்மா தண்ணி இருக்கு எனக்கு தெரியலையே, எங்க தண்ணி இருக்கு, எல்லாரும் சொல்றாங்க ஆனா என்னால புரிஞ்சுக்க முடியல, என்னால உணர முடியலையே அப்படின்னு சொல்லி சொல்ற அந்த மீன் குஞ்சு சொல்லுது. அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, நீ தண்ணிக்குள்ளேயே இருந்துட்டு தண்ணியை தேடுனீனா கிடைக்காது, தெரியாது உனக்கு. அப்ப நீ என்ன பண்ணணும், தண்ணியை விட்டு வெளியே போய் பாரு. என்னைக்குமே பசி அப்படிங்கிறது வந்தா மட்டும்தான் நம்மளுக்கு உணர முடியும் இல்லைங்களா? பசிக்குது பசிக்குதுன்னு வேற யாரோ சொல்லும்போது நம்மளால அது உணர முடியாது. அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க, உனக்கு தண்ணிங்கிறது உணரணும் அப்படின்னா நீ அதுல இருந்து வெளியில போய் பார்த்தாதான் உன்னால அதை ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அப்போ சரி இதுவும் நினைக்குது, சரி நம்ம ஒரு நாள் வந்து தண்ணியை விட்டு வெளியில போய் பார்ப்போம், தண்ணினா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஒரு நாள் என்ன பண்ணுது, மெல்ல மெல்ல கரைக்கு பக்கமா நீந்தி போய் துள்ளி துள்ளி தண்ணியை விட்டு வெளியில கரையில போய் விழுகுது. விழுந்த அந்த நொடியிலிருந்து மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்பட்டு ரொம்ப துடிக்குது, துள்ளுது. அதனால அங்க இருக்கவே முடியல, ஒரு நிமிஷத்துக்கு மேல அதனால அங்க தாக்கு பிடிக்க முடியல, துடிக்குது அப்படியே. அங்க பக்கத்துல விளையாடிட்டு இருந்த குழந்தைங்க என்ன பண்றாங்க, அந்த துடிக்கிற மீனை பார்த்தோன்னு அதை எடுத்து தண்ணியில விட்டுறாங்க. இப்ப அந்த மீனுக்கு தண்ணினா என்னன்னு புரிஞ்சிருச்சு. அவங்க அம்மா சொன்னாங்க, தண்ணி தான் நம்ம தண்ணியில தான் இருக்கோம், தண்ணி தான் நம்ம வாழ்க்கை, இது எல்லாமே சொன்னாங்க. ஆனா அதுக்கு புரியல. அதை விட்டு வெளியில போனோன்னே அதுதான் நம்மளோட லைஃப் அப்படிங்கிறது அந்த மீன் குஞ்சுக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ நம்ம அந்த தண்ணி தான் நம்மளுக்கு, அந்த மீனுக்கு எப்படி வாழ்க்கையோ இயற்கை தான் மனிதர்களுடைய வாழ்க்கை. நம்ம இந்த இயற்கையில தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மளை சுற்றி இயற்கை இருக்குது. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு இதை எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அதை உணர்த்தணும், அதை புரிய வைக்கணும். ஐயா சொன்ன மாதிரி இதோடு இது இல்லை முடிஞ்சு போகாமல் சும்மா என்னமோ இயற்கை பற்றி பேசுகிறாங்க, மரம் நடணும்னு பேசுகிறாங்க அப்படின்னு இல்லாமல் இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போய் கண்டிப்பாக இதை சிறப்பாக அதை செயல்படுத்துறதுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணணுமோ நம்ம பண்ணணும். இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய பில்டிங்ஸ் நம்ம கட்டக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும். ஏன்னா பாப்புலேஷன்ஸ் ஜாஸ்தி ஆகிறனால பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனை, நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் இதெல்லாமே வந்துட்டு இருக்கிறனால நிறைய இயற்கை வளங்களை அழிச்சு தான் நம்ம பில்டிங்ஸ் கட்டுறோம். அப்போ அந்த இயற்கை வளங்களை அழிக்கிறனால நம்ம பர்சனலாக என்ன முயற்சி எடுக்கலாம்னா இந்த மாதிரி நம்ம வீட்டை சுற்றியோ இல்லை இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து சின்ன சின்ன செடிகளும் மரங்களும் நட்டோம் அப்படின்னா நட்டு மட்டும் வைக்கக்கூடாது, அதை சரியான முறையில் பராமரிக்கணும். நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க, என்னோட function, birthday function, wedding day function சொல்லி கொண்டு போய் எங்கேயாச்சும் செடியை வச்சுட்டு மட்டும் வந்துடுவாங்க. வருஷம் வருஷம் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது சிறப்பான முறையில் பராமரித்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம இடத்துல வச்சு நம்ம பராமரிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நாங்கள் எங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, கண்டிப்பாக இங்கே கொண்டு வந்து வச்சு நம்ம சிறப்பாக அதை பராமரித்து முடிஞ்ச வர நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்கும் நன்மையை கொடுக்கக்கூடிய விஷயமா நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் நான் பதிவு செஞ்சுக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்த vanam இந்தியா ஃபவுண்டேஷன் தலைவர், பொருளாளர், செயலாளர் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.